ஊருக்குள் உலாவரும் காட்டு யானைகள். kovai மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள தொண்டாமுத்தூரில் உள்ள கிராம பகுதியில் கடந்த 10 நாட்களாக வனப்பகுதியிலிருந்து ஊருக்குள் புகுந்த 4 காட்டு யானைகள் அட்டகாசத்தில் ஈடுபட்டு வருவதால் அப்பகுதி பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். மேலும் அப்பகுதியில் உள்ள விவசாய நிலங்களில் புகுந்து பயிர்களை சேதப்படுத்தி வருகின்றது. இதனை பார்த்த அங்குள்ள பொதுமக்கள் வனத்துறையினருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். அங்கு வந்த வனத்துறையினர் யானையை வனப்பகுதிக்குள் விரட்டி செல்கின்றனர். ஆனால் மீண்டும் யானைகள் இரவு நேரங்களில் அப்பகுதிக்கு வருவதால் பொதுமக்கள் வெளியே வருவதற்கு அச்சமடைந்துள்ளனர். அப்பகுதியில் ஏதேனும் அசம்பாவித சம்பவங்கள் நடைபெறுவதற்கு முன்பு யானைகளை வனப்பகுதிக்குள் விரட்டி பொதுமக்களின் உயிரை பாதுகாக்க வனத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நிலையில் இரவு நேரத்தில் காட்டு யானைகளை வனத்துறையினர் விரட்டும் செல்போன் வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.